நெப்டியூன், அதுக்கப்புறம் யுரேனஸ், இந்த மாதிரியான கிரகங்கள். இந்த நெப்டியூன் அண்ட் யுரேனஸ் இந்த ரெண்டுமே கேஸ் பிளானட் இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணம், சயின்டிஸ்ட்டுங்க இது ஆரம்பத்தில் கேஸ் பிளானட் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அதோடைய டெம்பரேச்சர், அதோடைய தன்மை, இது எல்லாத்தையும் செக் பண்ணி பார்க்கும்போது இது கேஸ் பிளானட் கேட்டகரியில் கொண்டு வர முடியாதுப்பா, இது கண்டிப்பாக ஐஸ் ஜெயிண்ட்னு சொல்லப்படக்கூடிய கேட்டகரியில் தான் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வகைக்குள்ளே சேர்த்தாங்க. ஆனால் இந்த மாதிரியான ஐஸ் ஜெயிண்ட்கள்லையும் தரைப்பகுதி, அந்த சர்ஃபேஸ் அப்படிங்கிறது நம்ம பூமிக்கு இருக்கிற மாதிரி இருக்குமான்னு கேட்டால் இல்லவே இல்லை. ஜூபிட்டர், சேட்டன் மாதிரி தரைப்பகுதி இல்லாத கிரகங்கள் தான். அப்போ இது கேஸ் பிளானட் தானப்பா சொல்லணும், ஏன்பா தரைப்பகுதி இல்லாத கிரகத்தை ஐஸ் ஜெயிண்ட்னு சொல்கிறாங்கன்னா அதுக்கு முக்கிய சில காரணங்கள் இருக்குது. அது என்னன்னு சொல்கிறேன், தெளிவாக கேட்டுக்கோங்க. முதல் விஷயம் அந்த கிரகத்தோடைய சைஸ். இப்போது நம்ம யுரேனஸ், நெப்டியூன் இது ரெண்டுமே நம்ம சூரிய குடும்பத்தோடைய மிகப்பெரிய கிரகங்கள் தான். ஆனால் சேட்டனை விடையோ நம்ம ஜூபிட்டரை விடையோ பெருசு கிடையாது. அதுக்குன்னு நம்ம பூமியை விட சின்னதும் கிடையாது. பூமியை விட 10லேருந்து 15 மடங்கு பெரிய சைஸில் இருக்கக்கூடிய கிரகங்கள் தான் இந்த யுரேனஸ், நெப்டியூனும். இந்த ரெண்டு கிரகங்களும் சைஸில் வந்து நம்ம ஜூபிட்டருக்கு ஈக்குவலாகவும் இல்லாமல், அதே நேரத்தில் நம்ம சேட்டனுக்கு ஈக்குவலாக இல்லாமல், ஒரு வாயு கிரகத்துக்கு ஏற்ற மாதிரி சைஸில் ஈக்குவலாக இல்லாதனாலையும் நம்ம பூமியை விடையும் சைஸில் சின்னதாகவும் இல்லாதனால ரெண்டுத்துக்கும் நடுப்பகுதியில் இருக்கிறதுனால இதை ஒரு தனியாக ஒரு வகைப்படுத்தியே ஆகணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு காரணமாக அமையுது. ரெண்டாவது ரீசன், அந்த கிரகத்தோடைய அட்மாஸ்பியரில், வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய காம்போசிஷன், ஹைட்ரஜன், ஹீலியம் இது ரெண்டுமே இந்த கிரகங்கள்லையும் இருக்க தான் செய்யும். ஆனால் ஜூபிட்டர், சேட்டனில் இருக்கிற மாதிரி, வாயு கிரகங்களில் இருக்கிற மாதிரி அந்த ஹைட்ரஜன், ஹீலியம் அப்படிங்கிறது அதிக அளவில் இருக்காது. அதுக்கு பதிலாக குறைந்த அளவில் இருக்கும். இதை தாண்டி சில ஐஸ் ஃபார்மிங் மாலிகூல்ஸ்னு சொல்லப்படக்கூடிய மீத்தேன், அமோனியா மாதிரியான H2O மாதிரியான மாலிகூல்ஸ் வந்து அதிகமாக இருக்கும் அதோட அட்மாஸ்பியரில். ஸோ இதுவும் அது வந்து ஒரு கேஸ் செயின் அப்படிங்கிற அந்த கேட்டகரியில் கொண்டு வர்றதுக்கு ஒரு ரீசனாக அமையுது. மீத்தேன் மாதிரியான விஷயங்கள் அதோட அட்மாஸ்பியரில் அதிக அளவில் இருக்கிறதுனால அந்த கிரகத்தோடைய நிறம் அப்படிங்கிறதும் ரொம்ப மாறுபடும். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம யுரேனஸ் கிரகத்தோடைய நிறம் என்ன அப்படின்னு கேட்டால் பெரும்பாலான பேர் ப்ளூ கலர்னு சொல்வீங்க. அது சரிதான். ஏன்னா சயின்டிஸ்ட்டுகளே அது நீல நிறம் அல்லது பச்சை நிறத்தில் இருக்கும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இதை தாண்டி இதுக்கப்புறமா இருக்கக்கூடிய நெப்டியூன் பிளானட்டோடைய நிறம் என்ன அப்படின்னு கேட்டால் எல்லாருக்குமே தெரியும், ப்ளூ தான். ஆனால் நம்ம பூமியும் ப்ளூ கலரில் தான் இருக்குது. அதுக்காண்டி ப்ளூ பூமியுடைய நிறமான அந்த நீல நிறத்தில் அது இல்லை, அது டீப் ப்ளூ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த கலரில் இருக்குது. இந்த நிறத்தில் இந்த கிரகம் இருக்கிறதுக்கான காரணம் அந்த மீத்தேன் மாதிரியான கேசஸ் இருக்கிறது தான் இந்த கிரகங்களுக்கு இந்த நிறத்தை கொடுக்குது அப்படின்னு சயின்டிஸ்ட்டுங்க சொல்கிறாங்க. ஸோ கேஸ் பிளானட்டுகள் இந்த மாதிரி நீல நிறத்துலையோ அல்லது பச்சை நிறத்துலையோ உங்களால் இந்த பிரபஞ்சத்தில் பார்க்கவே முடியாது. பெரும்பாலான கிரகங்கள் கேஸ் பிளானட்டுகள் எல்லாமே வித்தியாசமான நிறங்களில் தான் இருக்கும். இந்த ஐசென்ட் அப்படிங்கிற இந்த கேட்டகரியில் இருக்கக்கூடிய கிரகங்களை தாண்டி.